வடமாகாணத்தில் சக்தி வழிபாட்டுக்கு பிரசித்தி பெற்ற ஆலயமாக திகழும் வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலய வைகாசி பொங்கல் உற்சவம் இன்று நள்ளிரவு நடைபெறவுள்ளது. வருடாந்த வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலய வைகாசி பொங்கல் உற்சவத்தை முன்னிட்டு ஒவ்வொரு வருடமும் முல்லைத்தீவு பெருங்கடலில் இருந்து கடல் தீர்த்தம் எடுத்து வரப்பட்டு விளக்கேற்றப்படுவது வழக்கமாக காணப்படுகின்றது. அந்த வகையில் கடந்த 2ஆம் திகதி முல்லைத்தீவு பெருங்கடலில் இருந்து கடல் தீர்த்தம் எடுக்கப்பட்டு முள்ளியவளை காட்டா விநாயகர் ஆலயத்தின் அம்மன் சன்னிதானத்தில் விளக்கேற்றப்பட்டு கடந்த 7 நாட்களும் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்று வந்தன. இன்றிரவு இடம்பெறவுள்ள பொங்கலை முன்னிட்டு காட்டா விநாயகருக்கும் அம்மனுக்கும் இன்று அதிகாலை பொங்கல் பொங்கி படைக்கப்பட்டு சிறப்பு பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன. இதனைத் தொடர்ந்து முள்ளியவளை காட்டா விநாயகர் ஆலயத்திலிருந்து கடல் நீரில் எரியும் விளக்கும் மடைப்பண்டங்களும் பாரம்பரிய முறைப்படி வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயத்துக்கு கொண்டு செல்லப்பட்டன. வைகாசி பொங்கல் உற்சவத்தை முன்னிட்டு நாட்டின் பல பகுதிகளிலிருந்தும் வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயத்துக்கு வருகை தந்துள்ள பெருந்திரளான பக்தர்கள் தங்களது நேர்த்திக் கடன்களை செலுத்தி வருகின்றனர்.